அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நட்சத்திர நிகண்டு அப்படிங்கிறத வந்து என்ன சொல்லலாம்னா 27 நட்சத்திரத்திற்கு முடித்து விடலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம். இப்போ அஸ்வதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை 6 நட்சத்திரத்துக்கு முடிச்சாச்சு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது கப்பலின் அடிப்பாகம், கப்பலின் அடிப்பாகம் புனர்பூச நட்சத்திரம். வில், வேல், பந்தல், அணில், மூங்கில் கரும்பு, நட்பு பிரிவு, பதவி, தந்தை பிரிவு, தாய் பிரிவு, இளமை விவாகம், வெளிநாடு, தந்தைக்கு இருதாரம், இரட்டை பிறவி, மக்கள் ஆதரவு, காடு, தோட்டம், பழங்கள், பாலம், கட்டிடம், பக்கெட், ட்ரம்மு, முரசு, வளையல், கடிகாரம், மணிப்பர்ஸ், உண்டியல், தூபதீபம், பீரோ, பெட்டகம், பெரிய சமையல் பாத்திரங்கள், புடலங்காய், பச்சரிசி, சீரகம், சோளத்தட்டை, தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோவில். இத்தனையும் என்ன சொல்கிறான்னா வந்து புனர்பூச நட்சத்திரத்தை இயக்குவதற்குண்டான பொருள்கள். இது தேவைப்படும் போது பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூசம், பூசம் என்று சொன்னால் அம்புக்கூடு, பசுவின் மடி, ஜோதி, வள்ளலார், அரசமரம், மணிக்கட்டில் கட்டும் கயிறு, பூசம். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா கிரைண்டர், புடவை, கைக்கடிகாரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கருங்கல், படிக்கட்டு, கருங்கல் சாதனங்கள், இதயம் நல்லெண்ணெய் பூசம், பனியன், உள்ளாடைகள், போர்வெல் பூசம். போர்வெல், ஒரு போர்வெல்ல வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு போர்வெல்லை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் பூச நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆயிரும், உறுதியாக ஆக்டிவேஷன் ஆயிரும்.
பனியன் உள்ளாடைகள் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறோன்னா பூச நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் ஆகும். தைப்பூச வழிபாடு பூச நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் ஆகும். கமலமுனி திருவாரூர் இவரை வணங்கினால் பூச நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து ஆயில்யம். ஆயில்யம் என்று சொன்னாலே அம்மி என்று அர்த்தம். சர்ப்பம், நாகம், ஆதிசேஷன், லட்சுமணன். லட்சுமணன் யார்? லட்சுமணன் பிறந்தது ஆயில்யம். கடல் ஆமை ஆயில்ய நட்சத்திரத்தை இயக்கும். நாராயணன் ரங்கநாதன், நாராயணன் ரங்கநாதன் ஆயில்யம். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குண்டூசி, குண்டூசி ஊசி, குண்டூசி ஊசி, ஊசி போட்டுக்கொள்ளுதல் ஆயில்ய நட்சத்திரத்தை குறிக்கும். முழுக்கை சட்டை ஆயில்ய நட்சத்திரத்தை குறிக்கும். பேனாவுடைய நிப்பு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆயில்ய நட்சத்திரத்தை குறிக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து நெளிதல் வளைதல். இந்த நெளிதல் வளைதல் என்பது என்ன சொல்றான்னா வந்து ஆயில்ய நட்சத்திரத்தை குறிக்கும். அதற்கடுத்து என்ன சொன்ன வெந்தயம். வெந்தயம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆயில்ய நட்சத்திரத்தை குறிக்கும். இந்த தொட்டிலுக்குன்னு ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். தொட்டிலுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். முந்தைய காலத்தில் வந்து கோர்த்து எடுத்து விட்டு அதில் கயிறை கட்டி போடுவாங்க. அந்த தொட்டில் ஸ்ப்ரிங் வந்து என்ன சொல்கிறான்னா ஆயிலிய நட்சத்திரம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்மநாப சுவாமி கோவில் வந்து திருவனந்தபுரத்திற்கும் ஆயிலிய நட்சத்திரத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இதெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து தெரிந்து வைத்து கொண்டால் ஜோதிடம் பார்ப்பவர்களுக்கும் ஒரு நட்சத்திரத்தை இயக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நட்சத்திரம் இயங்குவதற்கு இது துணையாக நிற்கும். இப்போ ஒரு முழுக்கை சட்டை சாதாரண விஷயம். ஆயிலிய நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னா ஒரு முழுக்கை சட்டையை போட்டு விட்டாச்சுன்னா ஆயிலிய நட்சத்திரம் இயங்கும். பயன்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் அப்படின்னு என்ன சொல்கிறான்னா வந்து டிராக்டரை பார்த்தால் மக நட்சத்திரம் இயங்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து எலியை பார்த்தால் மக நட்சத்திரம் இயங்கும். விநாயகருக்கு முன்னாடி இருக்கிற எலியை பார்த்தால் இயங்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சொட்டு நீர் பாசானம் வந்து என்ன சொன்னான்னா மக நட்சத்திரத்தை குறிக்கும். அவல், பொறி, கொழுக்கட்டை, பச்சரிசி, அரிவாள், அரிவாள்னா வெற்ற அரிவாள், வாகனம், இடும்பர் கோவில், இதெல்லாம் மக நட்சத்திரத்தை குறிக்கும். பிதிர் தர்ப்பணம் மக நட்சத்திரத்தை குறிக்கும். மகாமக குளம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மக நட்சத்திரத்தை குறிக்கும். சேர், நம்ம உட்கார்ந்துருக்கிற சேர் வந்து மக நட்சத்திரத்தை குறிக்கும். கத்திரிக்கோள் மக நட்சத்திரத்தை குறிக்கும். கைத்தடி மக நட்சத்திரத்தை குறிக்கும். செங்கல், செங்கல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மக நட்சத்திரத்தை கண்டிப்பாக குறிக்கும். செங்கல் வந்து மக நட்சத்திரத்தை குறிக்கும். ஸ்வீட், ஸ்வீட் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மக நட்சத்திரத்தை குறிக்கும். இறந்தவர்களுடைய படம் வந்து மக நட்சத்திரத்தை குறிக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மக நட்சத்திரத்தை குறிக்கும். பயன்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து பூரம். பூரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கட்டில், கட்டில், கட்டில் வந்து பூர நட்சத்திரம். அதற்கடுத்து மெத்தை பூர நட்சத்திரம். பெருச்சாளி பூர நட்சத்திரம். பார்வதி, மீனாட்சி, விநாயகர், கேமரா பூர நட்சத்திரம். ஃபோட்டோ பூர நட்சத்திரம். பல்பு பூர நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா சதுர டாலர், சதுரமான டாலர் பூர நட்சத்திரம். வயது பந்து பெண்ணுக்கு பாவாடை தாவணி செட்டு தானம் பண்ணுவது பூர நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணிடும். பலூன் பறக்க விடுதல் பூர நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணும். ஆண்டாளை நினைத்தால் பூர நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் நினைத்தால் பூர நட்சத்திரம் ஆகும். அதோடு சேர்த்துடுங்க. எலுமிச்சம்பழத்தை நினைத்தாலோ எலுமிச்சம்பழம் மரத்தை நினைத்தாலோ அது ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து உத்தர நட்சத்திரம், கட்டில் கால், கட்டில் கால். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து உத்தர நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ண ஐயப்பனை நினைத்தால் உத்தர நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். மன்மதன் நினைத்தால் உத்தர நட்சத்திரம் ஆகும். எருதை நினைத்தால் உத்தர நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அரிசி கஞ்சி உத்தர நட்சத்திரம். கூழ் உத்தர நட்சத்திரம். அதற்கடுத்து மௌனம். ஒரு மனிதன் மௌனமாக இருந்தால் அங்கே உத்தர நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகிறது. கரும்பு வில் உத்தர நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். ஒருத்தருக்கு ஜட்டி வாங்கி கொடுத்தால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அது உத்தர நட்சத்திரம்.
பர்த்டே உத்தர நட்சத்திரம். உணவு தானம் வந்து உத்தர நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். சாமியானா பந்தல் உத்தர நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். கோவிலுக்கு வந்து என்ன சொன்னால் கம்பி வாங்கி தருதல் உத்தர நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து என்ன சொன்னால் உத்தர நட்சத்திரம் வந்து சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்வது என்ன சொன்னால் உத்தர நட்சத்திரம் பயங்கரமாக ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வந்து கண்டுபிடிக்கும். மற்றவரை வந்து என்ன சொன்னான்னா வந்து புகழ்தல் உத்தர நட்சத்திரம். தாமரை பூ மாலை வந்து போட்டால் அது உத்தர நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து இவ்வளோதான். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தெரிந்தால் ஒருத்தர் மௌனமாக இருந்தாலே, ஒருத்தர் மௌனமாக அமைதியாக உட்காந்துருக்காருன்னா அங்கே உத்தர நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகுது நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அதே மாதிரி ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருக்காருன்னா அவர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போதோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த உத்தர நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அதுக்கடுத்து கஷ்டம், காதில் லோலாக்கு போடுவாங்க இல்லையா, அது வந்து அஸ்த நட்சத்திரம். சூரியன் அஸ்த நட்சத்திரம், ஏன்னா சூரியன் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தார். கோதுமை அஸ்தம், கன்னிப்பெண் அஸ்தம், பிரசவம் அஸ்தம், பிரசவ வயிறு. ஒரு பெண் வந்து என்ன சொல்கிறான்னா வயிற்று பிள்ளை சூழியாக நடந்து போகிறத பார்த்தோம்னா அங்கே கஸ்த நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகிறது. புறம்போக்கு அப்படிங்கிறது என்ன சொன்னால் ஒரு புறம்போக்கு நிலம் வந்து அஸ்த நட்சத்திரம். நதிக்கரை அஸ்த நட்சத்திரம். சந்தேகம் என்று ஒன்று வந்தால் அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்போ அஸ்த நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகுது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு உதவுதல் என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே அஸ்த நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அதாவது வந்து என்ன சொல்ற, அஸ்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து யாரிடமும் நடிக்காமல் உண்மையாக இருந்தாலே அஸ்த நட்சத்திரம் வாழ்வாங்கு வாழும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை பயன்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரம், புலிக்கண். அதுக்கடுத்து என்ன சொன்னால் ரத்தன கற்கள், வஸ்திரம் வந்து என்ன சொன்னா சித்திரை நட்சத்திரம். வில்வம், விஸ்வகர்மா, காமாட்சி, ஆசாரி, நகைகள், ஆடை, கிணறு வெட்டுதல், இதெல்லாம் சித்திரை நட்சத்திரம். லுங்கி சித்திரை நட்சத்திரம். ரப்பர் சித்திரை நட்சத்திரம். துளசி, கட்டில், மெத்தை, தலையணை, பழம் தானங்கள், இதெல்லாம் சித்திரை நட்சத்திரம். சவுண்ட் சர்வீஸ் தானம் செய்தால் சித்திரை நட்சத்திரம். நெய் தானம் செய்தால் சித்திரை நட்சத்திரம். பயறு வகைகள், தட்டைப்பயிறு, மொச்சைப்பயிறு, பச்சைப்பயிறு, சாதம் ப்ளஸ் நெய் தானம், இதெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தை நன்றாக ஆக்டிவேஷன் பண்ணும். அதற்கடுத்து கற்பூரம், பச்சை கற்பூரம், முழு சாப்பாடு தானம். முழு சாப்பாடு தானம் பண்ணுவது சித்திரை நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணும். இதெல்லாம் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு நம்ம நாலேஜுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் வந்து என்ன சொல்லணும்னா, நாம் நிறையா விஷயங்களை வந்து என்ன சொல்லணும்னா வந்து சால்வேஷன் பண்ண முடியும். நிறையா வந்து அறிவுபூர்வமான விஷயங்கள் இதெல்லாம். அதுக்கடுத்து சுவாதி. சுவாதினா நம்ம என்ன சொன்னோம், ஒரு விளக்குன்னு மட்டும் நினைப்போம். ஆனால் ஜோதி, பவளம், தீபம், புல்லின் நுனி வந்து சுவாதி நட்சத்திரம். அசையும் தீபச்சுடர் சுவாதி நட்சத்திரம். முத்து, பருத்தி, பருத்தி சுவாதி. தையல் சுவாதி. ஊசி, திரி, அருகம்புல், நிலவின் ஒளி சுவாதி நட்சத்திரம். இன்ஜெக்ஷன் சுவாதி நட்சத்திரம். தேனபிஷேகம் சுவாதி நட்சத்திரம். தீபத்தை தானம் பண்ணுவது சுவாதி நட்சத்திரம். ரங்கநாத பெருமானுக்கு முத்து அங்கி சாத்துதல் சுவாதி நட்சத்திரம். குலதெய்வத்திற்கு ஒரு மரக்கால் அரிசி நேர்ந்து கொள்ளுதல் சுவாதி நட்சத்திரம். படி தானம். படின்னா வந்து என்ன இந்த கிலோ கணக்கில் அளப்பாங்களே, நிற்பாங்க இல்லையா, அந்த படி தானம். உளுந்தவடை, உளுந்தவடை சுவாதி நட்சத்திரம். தாமரை சுவாதி நட்சத்திரம். நரசிம்மர் சுவாதி நட்சத்திரம். கேஸ் லைட் சுவாதி நட்சத்திரம். வள்ளலார் வழிபாடு சுவாதி நட்சத்திரம். இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னு வந்து நீங்கள் பார்த்து இதெல்லாம் படிங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது, குறித்து வச்சுக்கலாம். விசாகம். இந்த விசாகத்திற்கு என்னதுன்னா இடிந்த கிணறு விசாகம். இடிந்த கிணத்தை பார்த்தால் விசாக நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். முறத்தை பார்த்தால் சொலவு, பிடைக்கிற சொலவு தான் முறம். தோரணம், வீட்டில் தோரணம் கட்டுவோம்ல அது. குயவன் சக்கரம், பால். அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து எருமை பால், இது விசாகம். பாலடைந்த கிணறை சரி செய்தால் விசாக நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து வைகாசி விசாக வழிபாடு பண்ணுவது, சந்தனம் தானம் பண்ணுவது, இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாக நட்சத்திரத்திற்குண்டான ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பொருள்கள். அதற்கடுத்து அனுசம், தேள் கொடுக்கு. தேளுடைய கொடுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிடைக்குமான்னு பாருங்கள். அதை யார் ஒருவர் வந்து தேளுடைய கொடுக்கை வந்து பத்திரமாக வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. இது இன்றைக்கி தான் நானே வெளியே சொல்கிறேன். அந்த தேலை இறந்து போனதோ அல்லது நம்ம வீட்டில் வந்து ஒரு கருப்பு தேள் வந்து அதை அடித்து செத்த பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த சைஸில் வெட்டி எடுத்துடணும். எடுத்து மணி பர்ஸில் வை, அது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் முந்தி வச்சுருந்தேன், இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து அங்குசம் அங்குசம் அங்குசம், ஈட்டி அங்குசம், ஈட்டி அங்குசம், விசிறி, இந்த ஓலை விசிறி. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து வேல் வாங்கி ஒரு இடத்துக்கு கொடுத்தால் அங்கே அனுச நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுப்பது ஆக்டிவேஷன் ஆகும். பனைப்பொருட்கள் தானம் பண்ணுவது அனுசம் ஆக்டிவேஷன் ஆகும். கடப்பாறை தானம் பண்ணினால் அனுசம் ஆக்டிவேஷன் ஆகும். பொதுக்குளத்தை போய் தூர்வாறுதல், வெட்டுதல், குளத்திற்கு படி அமைத்தல், மகாலட்சுமி வழிபாடு செய்தால் அனுசம் ஆக்டிவேஷன் ஆகும். பனங்கிழங்கு உணவில் சேர்த்தல், நட்புக்கு உணவுதல், நட்புக்கு உணவு உதவுதல் அனுச நட்சத்திரம். அப்போ தேள் கொடுக்கை அனுச நட்சத்திரத்திற்கு ஆக்டிவேஷன் ஆகும். புதையல் கிடைக்கணும், புதையல் கிடைக்க, புதையல் மாதிரி ஒரு செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து என்ன சொன்னால் கேட்டைக்கு முடிச்சிடும். ஈட்டி வேல் கேட்டை மற்றும் என்ன சொன்னான்னா, இந்திரன், ரம்பா, மேனகா, திலோத்தமை, ஊர்மிளா, அஷ்டதிக்கு பாலகர்கள், தையல் மிஷின் கேட்டை, பஞ்சாங்கம் காலண்டர் கேட்டை, அயன் பாக்ஸ் கேட்டை, எலக்ட்ரிக் பொருட்கள் பாத்திரங்கள், எலக்ட்ரிக் பொருட்கள் பாத்திரம். அந்த எலக்ட்ரிக் இதில் வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு பாத்திரம் வைப்பாங்க, அந்த பாத்திரம் இது பூரா கேட்டை நட்சத்திரம். அதாவது வந்து என்ன சொன்னேன்னா, வியாசரை நினைத்தவுடன் வருவார். வியாசரை நினைச்சவுடன் வருவார்னா அது கேட்டைக்கு சம்மந்தப்பட்டது. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரெண்டாவது பகுதி சொன்னது வந்து என்ன சொன்னோன்னா உங்களுக்கு நிறையா உபயோகமாக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஒரு நட்சத்திரத்திற்கு வந்து பரணினா அடுப்பு அப்படின்னு மட்டும் நினச்சிருப்பீங்க. கார்த்திகை அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா அத்திப்பழம்னு மட்டும் நினச்சிட்ருப்பீங்க. இத்தனை விதமான அற்புதங்கள் இருக்கிறது. இதை பரிச்சித்து படித்து பாருங்கள், கண்டிப்பாக நன்றாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.